+2 தேர்வு எழுதி தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்க உள்ள மாணவர்களுக்கான மிகவும் முக்கியமான செய்தி. இதுவரையில் இருந்த நடைமுறை தற்பொழுது மாற்றப்பட்டுள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்க, இனி வரக்கூடிய கல்வியாண்டுகளில் மேல்நிலை தேர்வுகளுடைய அந்த முடிவுகள் வெளியானது பிறகு, அது மேல்நிலை தேர்வு மட்டுமல்ல, SSLC தேர்வுக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 ஜிஓக்கள் நடைமுறையில் இருந்தது. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த மறுகூட்டல் செய்வது எப்படி அப்படிங்கிறதுல வந்து ஒரு சின்ன திருத்தத்தை அரசாங்கம் பண்ணியிருக்கு. அதை நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். மொத்தம் 1 2 3 4 4 GO பார்க்குறீங்க. 82 போட்டது, 2001, 2009, 2025 படி. இதில் ஒன்றே ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த முதலாவதாக படிக்கப்பட்ட ஜிஓவில் வந்து SSLC மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் வந்து எந்த விதமான அதாவது மறுபரிசீலனையின்றி டைரெக்டாக அவங்க RE TOTAL பண்ணிக்கலாம். செகண்ட் ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அப்புறம் பயாலஜி, மேத்ஸ் இந்த 4 மட்டும் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், RE TOTAL பண்ணிக்கலாம். இப்படி இருந்துச்சு. தேர்ட் ஜிஓவில் அந்த சப்ஜெக்டை ஆட் பண்ணுறாங்க. கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், தாவரவியல் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜெராக்ஸ் வாங்கிக்கலாம் மற்றும் அந்த RE TOTAL பண்ணிக்கலான் இருந்துச்சு. இப்போ புதுசாக போட்டிருக்கிற இந்த ஜிஓ 4வது பாயிண்ட், இதுதான் முக்கியமானது. இதுதான் அடிப்படையில் நம்ம திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை அப்படியே படித்து காட்டிடுறேன் உங்களுக்கு, அதிலே புரிஞ்சிடும். மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் இனிவரும் கல்வியாண்டுகளில் மேல்நிலை தேர்வு முடிவுகளுக்கு பிறகு நேரடி மறுகூட்டலுக்கு, அதாவது மறுகூட்டல் 1 மெத்தட் விண்ணப்பிக்கும் முறையினை ரத்து செய்யுமாறும், தேர்வு முடிவுகள் வெளியிட்ட பின்னர் தேர்வர்கள் தங்களது மதிப்பெண்களில் ஏற்படும் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளும் பொருட்டு முதலில் தங்களது விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்து விடைத்தாள் நகல் பெற்ற பின்னர் மறுகூட்டல் செய்யணும். அதாவது என்ன, ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இது வரைக்கும் RE TOTAL பண்ணோம்னா எங்களுக்கு மார்க் குறைஞ்சிருக்கிறதா நம்புகிறேன், நான் RE TOTAL அப்ளை பண்ணுறேன்னு அப்ளை பண்ணலாம். இனிமேல் டேரெக்டாக RE TOTAL அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஜெராக்ஸ் வாங்கணும். ஜெராக்ஸ் வாங்கி அதை மறுமதிப்பீடு செய்த பிறகு தான் உங்களுக்கு மறுகூட்டல் செய்வாங்க. அதுதான் அதுக்கான அர்த்தம். விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்து விடைத்தாள் நகல் பெற்ற பின்னர் மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீடு கோரி விண்ணப்பிக்கும் முறைதான் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து அரசு தேர்வுகள் துறையினுடைய இயக்குனர் வந்து இந்த கருத்துருவை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்திருந்தார். அதை கவனமுடன் பரிசீலித்த அரசு இந்த மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு இந்த மூன்று வந்து தேர்வு முடிவு வெளியிட்ட பின்னர் தேர்வர்கள் தங்களோட மதிப்பெண்கள் ஒரு குறை ஏற்பட்டுச்சுன்னா விடைத்தாளோட நகல் கோரி விண்ணப்பிக்கணும். அதுக்கு பிறகு தான் அதில் மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீடு. ஜெராக்ஸ் கம்பல்சரியாக எல்லோரும் வாங்கணும். வாங்கினவங்க தான் அதை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து கல்வித்துறையினுடைய அரசு முதன்மைச் செயலாளர் பி. சந்திரமோகன் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்திருக்கிறாரு. இதனுடைய நகல் வந்து டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இயக்குனர், பள்ளிக்கல்வி இயக்குனர், தொடக்கல்வி இயக்குனர், தனியார் பள்ளிக்கல்வி இயக்குனர் இப்படி அனைவருக்கும் முறையாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எனவே மாணவர்கள் இந்த அரசாணை 103 படி பார்த்திங்கன்னா இனிமேல் நடைமுறையில் இருக்கிறதுனால நீங்கள் எல்லோருமே ஜெராக்ஸ் கேட்டு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து அதில் வந்து மறுமதிப்பீடு செய்வார்கள் அல்லது மறுகூட்டல் செய்ய முடியும். டைரெக்டாக என்னுடைய பேப்பரில் மார்க் குறைஞ்சிருக்கிறதா நம்புகிறேன் அப்படிங்கிறத வந்து மறுபரிசீலனை வந்து செய்கிற மாதிரியான மெத்தட் இனிமே கிடையாது.